Mike மோகனின் harra படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. எம்ஜிஆர் வழியை பின்பற்றுவது குறித்து vijay ஆலோசனை. இசையமைப்பாளர்களுக்கு உரிமை இல்லை, manjummel boys படக்குழு. கேன்ஸ் விருது வென்ற முதல் இந்திய நடிகை. மைக் மோகனின் harra படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு mic mohan கதாநாயகனாக நடித்துள்ள திரைப்படம் harra. Vijay ஸ்ரீ இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்தில் அனுமோல், யோகி பாபு, மொட்டை ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். கடந்த மே 10ஆம் தேதி இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா நடந்த நிலையில் படத்தின் ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டுள்ளது. சண்டை காட்சிகள் நிறைந்த ஆக்ஷன் த்ரில்லர் படமாக உருவாகியுள்ளதாக தெரிகிறது. எம்ஜிஆர் வழியை பின்பற்றுவது குறித்து vijay ஆலோசனை. எம்ஜிஆர் அதிமுகவை ஆரம்பித்து முதல்வரான பிறகும் படங்களில் நடித்தார். மக்களுடனான நெருக்கம் போய்விடக் கூடாது என்பதே இதற்கு காரணமாக கூறப்பட்டது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகம் கட்சியை ஆரம்பித்த நடிகர் vijay தற்போது நடிக்கும் படமே கடைசி என அறிவித்துள்ளார். இதை கவனித்த நண்பர்கள் எம்ஜிஆர் போல அரசியல், படம் என இரண்டு துறைகளிலும் பயணிக்கும்படி ஆலோசனை அளித்ததாகவும் இது குறித்து vijay ஆலோசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இசையமைப்பாளர்களுக்கு உரிமை இல்லை. பாடல்கள் மீது இசையமைப்பாளர்கள் உரிமை கோர முடியாது என தயாரிப்பாளர் வினோத்குமார் தெரிவித்துள்ளார். கண்மணி அன்போடு பாடலை பயன்படுத்தியதற்காக manjummel boys படக்குழுவுக்கு ilaiyaraaja notice அனுப்பினார். இதற்கு பதிலளித்த அவர், பாடலை தயாரிக்க சம்பளம் கொடுக்கப்படுகிறது, அதோடு இசையமைப்பாளர்களின் கடமை முடிந்தது. இந்த பிரச்சனைகளுக்கு நீதிமன்றம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். கேன்ஸ் விருது வென்ற முதல் இந்திய நடிகை. பிரான்சில் நடைபெற்று வரும் கேன்ஸ் திரைப்பட விழாவில் சிறந்த நடிகைக்கான விருதை பாலிவுட் நடிகை ananya sengupta பெற்றுள்ளார். கான்ஸ்டன்டைன் போஜனாவ் இயக்கிய ஷேம்லெஸ் ஹிந்தி திரைப்படத்தில் பாலியல் தொழிலாளி கதாபாத்திரத்தில் நடித்த அவருக்கு அன்சர்டைன் ரிகார்டு பிரிவில் விருது வழங்கப்பட்டுள்ளது. இதனால் கேன்ஸ் திரைப்பட விழாவில் விருது பெறும் முதல் இந்திய நடிகை என்ற மிகப்பெரிய சாதனை படைத்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.